ஓம் முருகா போற்றி. என்னுடைய அன்பு குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறப் போகின்றது. சந்தோஷமான செய்திகள் பல உன்னை தேடி வர, உன்னுடைய வாழ்க்கையில் நீ எட்டி பிடிக்க வேண்டும் என்று இருந்த அனைத்து லட்சியத்தையும் சுலபமாக எட்டி பிடித்து விடுவாய். உனக்கான விடியலாக ஒவ்வொரு விடியலும் இருக்கும்படி உன் வாழ்க்கையின் பொக்கிஷத்தை எல்லாம் உன் அருகில் கொண்டு வந்து நான் சேர்க்கப் போகின்றேன். நீ சற்றும் எதிர்பார்க்காத அளவிற்கு பேரதிசயத்தையும் இன்ப அதிர்ச்சியையும் கொடுக்கப் போகின்றேன். தினம் தினம் நீ எனக்கு நன்றி சொல்லக்கூடிய நாளாக உனக்கு அமையப் போகின்றது. நல்ல காலம் வராதா, நமக்கும் விடிவு காலம் பிறக்காதா என்று ஏங்கி ஆதங்கத்தோடு காத்து கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்வில் நல்ல காலமும் நேரமும் பிறந்தே விட்டது. இதுவரை உனக்கு கிடைக்காத விஷயங்கள் எல்லாம் இனி சுலபமாக உன் கரங்களுக்கு கிடைத்துவிடும். என்னை வணங்குவதன் பலனை முழுமையாக நீ பெறப்போகின்றாய். உன் அப்பன் முருகன் எல்லா விஷயங்களிலும் உனக்கு இருந்து எந்த ஒரு தடையும் இல்லாமல் உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை நல்லனவைகளையும் கிடைக்க செய்ய போகின்றேன்.